இந்த நாளிலும் செய்திக்காக பெரிய செய்தியாக இல்லாமல் சிந்தனையோடு கூடிய சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 1-2 வசனங்கள். ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள். அவன் தாய் அவனுக்கு போதித்த வசனமாவது, என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே. தாய்மார்கள் இல்லத்திலிருந்து மறைவான சேவை செய்பவர்கள். உலகத்திற்கு முக்கியமானதும் அடித்தளமுமாக இருப்பது குடும்பம். அந்த குடும்பத்தை தங்கள் அன்பாலும் தியாகத்தாலும் கட்டி எழுப்புபவர்கள் தாய்மார்கள். நீதிமொழிகள் நூலின் 31வது அதிகாரம் இதனை அழகாக சுட்டி காட்டுகிறது. இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முயற்சி, கவனம், பணியை செய்வதில் நேர்மை, உண்மை போன்றவை மிகவும் அவசியம். எவ்வளவுதான் ஒரு ஆண் படித்திருந்தாலும் பிள்ளைகளை வளர்ப்பதில் தாய் என்பவள் முக்கியத்துவம் பெறுகிறாள். நீதிமொழிகள் 31:1 வசனத்திலே நாம் படிக்கும்போது ராஜாவாகிய லேமுவேலுக்கு அவன் தாய் கூறிய உபதேசங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ராஜா என்பது லேமுவேல், அவனுடைய தாய் அவனுக்கு சில உபதேசங்களை சொல்லிக் கொடுத்து அவனை வளர்க்கிறாள். லேமுவேல் என்பதற்கு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்று பொருள். இந்த அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பது லேமுவேலுடைய குணத்தை குறிப்பிடுகிறது. இந்த அர்ப்பணிப்பு ஒரு ராஜாவின் வாழ்க்கையில் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. நீதிமொழிகள் 31:1 ராஜாவாகிய லேமுவேலுக்கு தாய் போதித்த உபதேசமாவது என்றும், நீதிமொழிகள் 1:8 என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று நீதிமொழிகள் ஆக்கியோன் அழகாக எடுத்துரைத்துள்ளார். நம்முடைய பெற்றோர் தாயும் தந்தையுமாக இருந்து ஆதரவு, புத்திமதி, உற்சாகம் ஆகியவற்றின் உறைவிடமாக இருந்து நம்மை வழிநடத்தி வருபவர்கள். நம்முடைய ஆர்வத்தை தூண்டுவதற்காக சில கேள்விகளோடு லேமுவேலுக்கு தாய் சில உபதேசங்களை கூறுகிறாள். 31 நீதிமொழிகள் 31:2 என் மகனே, என் கர்ப்பத்தின் குமாரனே, என் பொருத்தனைகளின் புத்திரனே என்று 3 முறை முறையீடு செய்கிறார். அதாவது அன்பாக தன்னுடைய மகனை அப்படி அழைத்து தன்னுடைய மகனாகிய ராஜாவாகிய லேமுவேலுக்கு உபதேசத்தை சொல்லுகிறாள். இப்படி சொல்வது தன்னுடைய வார்த்தைகளுக்கு மகன் செவி சாய்க்க வேண்டும் என்ற அர்த்தத்தோடு இப்படி அன்பாக பேசினால்தான் தன்னுடைய மகன் கேட்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதங்கத்தை தாய் வெளிக்காட்டுவதை நாம் பார்க்க முடிகின்றது.
தாய் தன் பிள்ளை லேமுவேலுக்கு காட்டும் அக்கறை இன்றைய பெற்றோர்களுக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அமைகிறது. லேமுவேலின் தாய் கூறும் அறிவுரைகள் எவை என்பதை மூன்று குறிப்புகளின் அடிப்படையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக, போதைப் பொருளை உட்கொள்ளாதிருத்தல். போதைப் பொருள் என்பது உடலை சீரழிக்கக்கூடிய ஒன்று. பள்ளி பருவத்திலேயே போதைப் பொருளை உட்கொள்ளும் பழக்கம் இன்றைக்கு காணப்படுகிறது. இதை போலதான் தன்னுடைய மகனும் போதைப் பொருளில் மயங்கி விடுவானோ என்ற ஆதங்கத்தோடு தன்னுடைய அந்த தாய் லேமுவேலுக்கு சில அறிவுரைகளை சொல்லுகிறாள். மதுவில் மதிமயங்கி விலை மாதர்களின் வலையில் வீழ்ந்து ஆட்டம் பாட்டங்களில் ஈடுபட்டு ஒழுக்கக்கேடான செயல்களில் தன்னுடைய மகன் தடுமாறி விழுந்து விடுவானோ என்ற ஆதங்கத்தோடு அந்த தாய் லேமுவேலுக்கு அறிவுரை சொல்லுகிறாள். இது எல்லா பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய வேதனை தான். தன்னுடைய பிள்ளை நல்ல முறையிலே வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்வது வழக்கம். அதே போல்தான் லேமுவேலின் தாயும் அதை எடுத்து கூறினாள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 3, 4 ஆகிய வசனங்கள் இதை எடுத்துரைக்கிறது. நீதிமொழிகள் 31, 3, 4. ஸ்திரீகளுக்கு உன் பலனை கொடுக்காதே என்று அந்த ஒழுக்கக்கேடான நடத்தையை குறித்து தாய் தன்னுடைய மகனாகிய ராஜாவாகிய லேமுவேலுக்கு முதலாவது எச்சரிக்கிறார். இரண்டாவதாக சொல்லுகிறார், திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு உகந்தது அல்ல என்று தாய் அழகாக எச்சரிக்கிறார். எப்போதும் மது மயக்கத்தில் உழன்று கொண்டிருந்தால் ஒரு ராஜா சரியாக நியாயம் செய்ய முடியாது. அந்த மது குடித்ததினாலே அவனுடைய மனது பல்வேறு தீமையான காரியங்களுக்கு சென்றுவிடும். இதனாலே தான் தன்னுடைய தாய் முதலிலே தன்னுடைய மகனுக்கு அந்த அறிவுரையை சொல்லுகிறாள். தெளிவான நியாயத்தை சொல்ல வேண்டும். அதாவது ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, வறியவர்களுக்கு தெளிவான நியாயத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ராஜா நல்ல முறையிலே நல்ல பழக்கம் உடையவராக இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த லேமுவேலின் தாய் தன்னுடைய மகனுக்கு மதுவில் மயங்கி விடாதே என்று அழகாக சொல்கிறாள். இப்படி மதுவில் மயங்காமல் இருந்தால் நல்ல தீர்ப்பை சொல்லி மக்களை நல்வழிப்படுத்த முடியும் என்பது தாயினுடைய நம்பிக்கை. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 8, 9 வசனத்தை நாம் படிக்கும்போது, தீய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு இருந்தால் மட்டுமே நீதியாக நியாயம் தீர்க்க முடியும் என்று தாய் மீண்டுமாக அறிவுறுத்துகிறாள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கும்போது இளைஞர்கள் ராஜாக்களாக வாழவில்லை என்றாலும் ஒவ்வொரு வீட்டில் உள்ள இளைஞர்களும் தீய வழியில், அதாவது மதுவிலே மயங்கி விடாமல் வாழ வேண்டும் என்பதை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவுறுத்த வேண்டும். அந்த காலத்திலே தன்னுடைய தாய் தன்னுடைய மகனுக்கு இந்த அறிவுரையை கூறினது எவ்வளவு பிரயோஜனமாக இருந்திருக்குமோ அதை விட பல மடங்கு இந்த காலத்திலே ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோரும் இந்த பழக்கத்தை தன்னுடைய பிள்ளைகளிலிருந்து விடுபட்டு நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்த வேண்டும். மது, புகைப்பிடித்தல், ஒழுக்கக்கேடு போன்றவை இன்று இளைஞர்களிடையே பரவலாக காணப்படுகிறது. ஆகவே பெற்றோராகிய நீங்களும் இருந்து அனுதினமும் இறைவேண்டல் ஏறெடுத்து தங்களுடைய பிள்ளைகள் வெளியில் செல்லும் பொழுதும், பள்ளிக்கூடங்களுக்கு செல்லும் பொழுதும், கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுதும், அல்லது பணிவிடைகளுக்கு செல்லும் பொழுதும் பிள்ளைகளுக்கு அறிவுரைகளை சொல்லி ஆலோசனைகளை ஊட்ட வேண்டும் என்று இந்த தாய் லேமுவேலின் தாய் மூலமாக நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவதாக வாழ்க்கை துணையை தேடுதல். திருமண வயதை நெருங்குகின்ற வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா பெற்றோரும் விருப்பமாக, அதாவது ஆசையாக இருப்பது என்ன என்றால், தங்களுடைய மகனுக்கு நல்ல மகளை, நல்ல ஒரு பெண்ணை தெரிந்தெடுக்க வேண்டும் என்ற எண்ணம்தான். அதே போல அந்த எண்ணமும் இந்த லேமுவேலின் தாய்க்கு இருக்கிறது. மகனுக்கு திருமண வயது எட்டுகிறது. தாய் தன்னுடைய மகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் 31 அறிவுரைகளை தன்னுடைய மகனுக்கு சொல்கிறாள். இப்படி 31 அறிவுரைகள் நற்பண்புகள் கொண்ட பெண்மணியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தாய் அழகாக லேமுவேலுக்கு சொல்லுகிறாள். அது நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 10வது வசனம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. இந்த நீதிமொழிகள் 31 10வது வசனத்திலிருந்து இரண்டு விதமான நற்பண்புகள் சொல்லப்பட்டுள்ளது. ஒன்று நற்குணசாலி, இரண்டு விலை மதிப்பு மிக்கவள். நற்குணசாலி அதாவது குணசாலியான மகளை, அதாவது குணசாலியான பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தாய் அறிவுறுத்துகிறாள். இரண்டாவதாக விலை மதிப்பு மிக்கவள். இந்த குணசாலியான ஸ்திரீக்கு அரிய மதிப்பு வாய்ந்த ஒரு பவளம் ஒப்பிட்டு பேசப்படுகிறது. அதாவது முத்து என்று திருமறையில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த முத்து இந்த குணசாலியினுடைய விலை மதிப்புக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. நல்ல ஒரு பெண் எப்படிப்பட்டவளாக இருப்பாள் என்றால், முத்து என்றால் இன்றைக்கு விலையேற பெற்ற ஒரு முத்த பவளமாக இருக்கிறது. அந்த பவளத்தை நாம் யாருமே ஒதுக்கி போட மாட்டோம் அல்லது தூர எறிந்து விட மாட்டோம், பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்போம். ஏனென்றால் அது விலையேற பெற்றது. அந்த விலையேற பெற்ற முத்தை போன்ற ஒரு குணசாலியான ஸ்திரீயை நீ கண்டுபிடிக்க வேண்டும் என்று தாய் இரண்டாவது ஒரு அறிவுரையாக கூறுகிறாள்.
மூன்றாவதாக நம்பத்தகுந்தவள். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, அவள் புருஷனுடைய இதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து ஒன்றும் குறைபடாது. இன்றைக்கு குடும்பத்தில் நாம் பார்க்கும் பொழுது பெற்றோர், அதாவது தாய் தந்தையாக இருந்து பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கும் போது பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளை செய்வது பெற்றோருடைய ஒரு கட்டாயத்திற்குள் வைக்கப்பட்டிருக்கிறோம். பெற்றோர் தங்களுடைய செலவுகளை, அதாவது பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளை செய்யும் போதும் குடும்பத்திற்கு தேவையான செலவுகளை செய்யும் போதும் பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பு முதலான நல்ல தீர்மானங்களை எடுக்கும் பொழுதும் பெற்றோர், அதாவது கணவன் மனைவி இருவருமே ஒன்றாக சேர்ந்திருந்து ஆலோசனை செய்து அந்த ஆலோசனையின்படியில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலேயே பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தீர்மானங்கள் கணவன் மனைவிக்கிடையே மிகுந்த நெருக்கத்தை உண்டாக்குகிறது, ஒரு பிணைப்பை உண்டாக்குகிறது. நான்காவதாக நன்மையை மட்டுமே செய்பவள். நீதிமொழிகள் 31:12வது வசனம். வாழ்நாள் முழுவதும் கணவனுக்கு நன்மையை மட்டும் செய்பவளாக இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே தீங்கு என்பது நம் யாருக்குமே இருக்கவே கூடாது. அதாவது திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார், மறந்து கூட நீ பிறருக்கு என்ன செய்யாதே, தீங்கு செய்யாதே என்று சொல்லியிருக்கிறார். மறந்தும் நாம் இங்கு சொல்லப்படும் பொழுது மறந்து கூட தன்னுடைய கணவனுக்கு தீமை செய்யக்கூடாது, நன்மையை செய்ய வேண்டும் என்று ஒரு அறிவுரை ஒன்று கூறப்படுகிறது. நன்மையை மட்டும் செய்பவள், அதே தான் மனைவி கணவனுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவளாக இருக்க வேண்டும். ஐந்தாவதாக உற்சாகமுடையவள். நீதிமொழிகள் 13:14 வசனங்கள். தன் வேலை அனைத்தையும் தானே விருப்பத்துடன் செய்பவள், அவளை வணிக கப்பலுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதாவது மனைவி என்பவள் வீட்டிலிருந்து அத்தனை வேலைகளையும் தானே செய்ய வேண்டும். அப்படி அந்த வியாபார கப்பல் எவ்வளோ வேகமாக செயல்படுகிறதோ அதே போல மனைவி என்பவளும் தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் காலையில் எழும்பினது முதல் இரவு வரைக்கும் எந்த நேரத்தில் எந்த வேலை செய்ய வேண்டும் என்பதை, அதாவது நம்ம இப்போ சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு டைம் டேபிள் அப்படி சொல்லுவாங்க. பெண்களுக்கு அந்த டைம் டேபிள் தேவையில்லை என்று நினைக்கிறேன். மனதிலே பதிந்துவிடும். முந்தின நாள் இரவிலே அடுத்த நாள் காலையிலே எழும்பி என்னென்ன கடமைகளை அதாவது வரி வரியாக செய்ய வேண்டும் என்பதை எல்லா பெண்களும் தெரிந்து வைத்திருப்பார்கள். அதே விதமாக தான் உற்சாகம் உடையவளாக தன்னுடைய வேலை அனைத்தையும் வரிசையாக செய்யக்கூடிய ஒரு பண்பு இருக்க வேண்டும். ஆறாவதாக அதிகாலையில் எழும்பி பணி செய்பவள். 15வது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அதிகாலையில் எழுந்து வீட்டாருக்குரிய சமையல் செய்து ஆகாரம் கொடுத்து வேலைக்காரர்களுக்கும் படியளக்கிறாள். இந்த பெண் என்பவள் அதிகாலையில் எழும்ப வேண்டும். இன்றைக்கு தலைவர் உரையில் கூட நாம் அதை கேட்டுக்கொண்டோம். அதிகாலையில் எழுந்து முற்றத்தை என்ன செய்ய வேண்டாம், பெருக்கி வீடுகளை சுத்தம் செய்து சமையல் செய்யக்கூடிய வேலை. அதே போலதான் இந்த நீதிமொழிகள் ஆக்கிய அழகாக சொல்லப்பட்டுள்ளது. அதிகாலையில் எழுந்து வீட்டாருக்குரிய சமையல் செய்ய வேண்டும். தன்னுடைய வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்கும் தன் கையாலே, அதாவது மனைவியினுடைய கையாலே எல்லா சமையல்களையும் செய்து முடித்துவிட்டு சமையல் செய்த பின்பு வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும். ஆகாரம் கொடுத்துவிட்டு பிறகு வேலையாட்களுக்கும் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். எப்போதுமே அந்த கால வரிசைப்படி நேரத்திற்கு ஏற்றது போல் சமையல் செய்து வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுக்க பெண்களாகிய நாம் பழகி கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கும் பொழுது 8 மணிக்கு டிஃபன் கொடுக்கணும் அப்படின்னா 10 மணிக்கு கூட டிஃபன் ரெடி ஆகாத இல்லங்கள் இன்றும் அநேகமாக இருந்து கொண்டிருக்கிறது. மதியம் 12 1 மணிக்கு சாப்பிட வேண்டும் என்றால் அந்த சாப்பாடு இன்று 3 மணிக்கு இருக்கிறது. நம்முடைய ஆலயத்தில் ஞாயிறு பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் கேட்கும்போது அந்த பிள்ளைகள் சொல்வார்கள், எங்களுக்கு காலை உணவு கொடுக்கப்படவில்லை என்று. பெற்றோரிடம் விசாரித்தால் நான் என்னுடைய வகுப்பில் இருக்கிற மாணவர்கள்ட்ட நான் கேட்பேன், நீங்கள் இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் எதுவுமே சாப்பிடலை. டீ கூட குடிக்காத வரக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், காலையிலே எழுந்து செய்ய வேண்டிய நேரத்திலே அந்த வேலைகளை பொறுப்புணர்வோடு பெண்கள் செய்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு மதிய உணவு, காலை உணவு, இரவு உணவு என்று நேரத்திற்கு ஏற்றாற்போல் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் சில பெற்றோர்கள் இதை தவிர்த்து என்ன செய்கிறார்கள், கடையிலிருந்து வாங்கி கொடுத்து பிள்ளைகளை இன்றைக்கு நாமளே நம்முடைய பிள்ளைகளை அந்த நிலைமைக்கு ஆளாக்கக்கூடியது நிறைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கு சொல்லப்பட்டுள்ளது, அதிகாலையிலே எழும்பி பணி செய்ய வேண்டும். பெண்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அதிகாலையிலே எழுந்து தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் முறைப்படியாக செய்தால் இன்றைக்கு சமுதாயமும் நல்ல முறையிலே இருக்கும். ஏழாவதாக சாமர்த்தியமானவள். 16வது வசனம், நிலத்தை வாங்கும்போது விசாரித்து வாங்குகிறாள். ஒரு நிலம் இருக்கிறது, அந்த நிலத்தை வாங்க வேண்டும் என்றால் அவள் விசாரித்து வாங்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் அந்த பெண்ணிடம் இருக்கிறது. தன்னுடைய கணவனுக்கு சாமர்த்தியம் இருக்கும், அதே போல் தன்னுடைய மனைவியும் கூடவே இருந்து சாமர்த்தியத்தோடு செயல்பட வேண்டும். எட்டாவதாக அறிவு கூர்மை உடையவள். 16வது வசனம். இந்த காலத்தில் அறிவு கூர்மை, பெண்களுக்கு அறிவு இருக்கும், இருந்தாலும் சில நேரங்களில் அதை பயன்படுத்தி கொள்வதற்கு அவர்கள் அதை செயலாற்றுவதற்கு மறுப்பார்கள், சில நேரங்களில் மறந்து விடுவார்கள். ஆனால் இங்கு நமக்கு திருமறை அழகாக சொல்லப்பட்டுள்ளது, அறிவு கூர்மையுடைய பெண்மணியாக திகழ வேண்டும் என்று. விலைவாசி இன்று மலை போல் ஏறிக்கொண்டு போகக்கூடிய அந்த சமயத்தில் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் என்பவள், அதாவது மனைவி என்பவள், வீட்டின் முற்றத்திலே சும்மா வெறுமனே இருக்கக்கூடிய அந்த நிலத்திலே காய்கறி தோட்டங்களை நட்டு அதிலிருந்து காய்கறிகளை எடுத்து சமையல் செய்து தன்னுடைய கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் அதை செய்வதற்கு மறுத்து விடுகிறோம். அதாவது பெண் என்பவள் நல்ல அறிவை பயன்படுத்தி இந்த வீட்டிலே முற்றத்திலே இந்த காய்கறி தோட்டத்தை நட்டு அறிவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்பதாவதாக சுறுசுறுப்பானவள். 17வது வசனம். பெண் என்பவள் சுறுசுறுப்போடு வேலை செய்பவளாக இருக்க வேண்டும். அவள் சுறுசுறுப்போடு வேலை செய்யும் போது அவளுக்கு ஊக்கம் என்பது குறையவே செய்யாது, சோம்பல் என்பது அவளுக்கு இருக்கவே செய்யாது. காலையில் எழுந்ததிலிருந்து சுறுசுறுப்போடு, அதாவது எந்தெந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும், யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை சுறுசுறுப்போடு, அதாவது சிலர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சேர்லேருந்து எழும்பி அந்த சேருக்கு போகணுன்னாலே ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிடுவாங்க, வேகமாக நடக்க மாட்டாங்க, மெதுவாக நடப்பாங்க. அப்படி பெண்கள் இருக்கக்கூடாது, சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டும். பத்தாவதாக விழித்திருப்பவள். 18வது வசனம் சொல்லுகிறது, உழைப்பு நற்பலன் தரும், எப்போதும் விழிப்புடன் செயல்பட வேண்டும். உழைப்பு என்பது பெண்களுக்கு இருக்க வேண்டும், அது நல்ல பலனை கொடுக்கிறது. அந்த உழைப்பின் மூலம் விழிப்போடு செயல்பட வேண்டும். தன்னுடைய உழைப்பை பிறரும் வந்து எடுத்துக்கொள்ளாதபடிக்கு விழிப்போடு செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். 11 திறமையானவள். 19வது வசனம், ராட்டினத்தை தானே பிடித்து வேலை செய்யக்கூடியவள், நூலை தன் விரல் மூலம் திரிக்கக்கூடியவள். அவள் இந்த வேலைகளையெல்லாம் செய்துவிட்டு வீட்டில் சும்மா இருக்கவில்லை, அவள் திறமையோடு செயல்படுகிறாள். ராட்டினத்தை பிடித்து அதிலே நூலை சுற்றி அதிலே ஆடைகளை நெய்யக்கூடிய ஒரு பண்பு இருக்கிறது. 12, 13வது நற்பண்புகள். 12 தயவுடையவள், 13 தாராள பண்புடையவர்கள். இது நீதிமொழிகள் 31:20வது வசனம் சொல்லுகிறது. எளியவர்களுக்கு உதவி செய்பவள், வறுமையில் இருப்பவர்களுக்கு வயிறார உணவளிப்பவள். அதாவது ஏழைகளுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை செய்யக்கூடிய பண்பு மனைவியினிடத்தில் இருக்க வேண்டும். அதாவது இன்னொன்று, வறுமையில் இருப்பவர்களுக்கு, அதாவது ஒரு நேரம் உணவு கூட உண்ண முடியாமல் தவிக்கிறவர்கள் நம்மை நாடி வரும்போது நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய உணவை கட்டாயமாக நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி செய்வது இன்றைக்கு குறைந்து விட்டதாக காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, என்னுடைய சிறு பருவத்திலிருந்து என்னுடைய பெற்றோர் இந்த ஏழைகளுக்கு என்று சிலவற்றை ஒதுக்கி வைத்திருப்பார்கள். வாரந்தோறும் என்னுடைய அம்மாவை பார்த்தீர்கள் என்றால் ஞாயிற்றுக்கிழமைகளிலே அநேகர் வந்து வீடு தேடி வருவார்கள். வறியவர்கள், அவர்களுக்கென்று உணவு, எங்களுக்கு வைத்த அதே உணவிலே அவர்களுக்கும் பங்கு வைக்கப்பட்டிருக்கும். ஒரு நபர் கூட வரவில்லை, அதாவது வருவார்கள், ஒன்று ரெண்டு பேர் வருவார்கள். ஆனால் இவர்கள் நம்பி இருக்கிற யாராவது ஒருவர் வரவில்லை என்றால் கூட அவர்களுடைய வேதனை, அவர்களுடைய மனம் வேதனைப்பட, இன்று அந்த அவர் வரவில்லையே, எப்படி இன்றைக்கு இருக்கிறாரோ, எப்படி சாப்பாடு கொடுத்தாரோ அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய பண்பு அன்று என்னுடைய தாயினிடத்திலே காணப்பட்டது. அது மட்டுமல்லாக மதிய உணவை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அந்த உணவை கொடுத்து வழங்குவார்கள். நம்மிடத்திலே தயவு குணம் இருக்க வேண்டும், தாராள பண்பு உடையவர்களாக இருக்க வேண்டும். 14வதாக அனைவரை பற்றியும் அக்கறை உடையவள். அதாவது தன்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தேவையான உடையை அவளே தயார் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்க வேண்டும். 15வதாக அனைவருக்கும் பாதுகாப்புக்குரிய கம்பளி போன்றவற்றை ஆயத்தம் செய்தல். குளிர்காலங்களிலே கம்பளி தேவைப்படுகிறது. அந்த கம்பளியை அவளே வந்து என்ன செய்கிறாள், செய்ய வேண்டும். 16வது கலை உணர்வு உடையவள். 22வது வசனம் சொல்லுகிறது, தனக்கு வேண்டிய போர்வையும் தானே செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். 17 அழகு உணர்வு உடையவள். அவள் தன்னுடைய உடலுக்கு ஏற்ற வகையில் மெல்லிய பட்டாடையும் பல வண்ண உடைகளையும் அணிபவளாக காணப்பட வேண்டும். 18வது கணவன் புகழ் பெற காரணமாக இருக்கிறாள். ஊர் பெரியவர்களில் ஒருவராகவும் மக்கள் மன்றத்தில் புகழ் பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் கணவன். அதாவது கணவன் வெளியில் செல்லும் போது கணவனுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது என்பதை வீட்டிலிருந்து மனைவி மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியும். கணவன் வெளியில் செல்லும் போது தேவையான பொருட்களை கொடுத்து அனுப்புவது, கணவனை வெளியில் வந்து அனுப்பி விடுவது போன்ற பண்புகள் மனைவியிடத்தில் இருக்க வேண்டும். அதாவது வெளியில் செல்லும் பொழுது ஊரில் மக்கள் புகழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தன்மையுடைய கணவனை புகழ் பெற காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் என்று சொல்லப்பட்டுள்ளது. 19 வாணிப திறன் உடையவள். 20 தொழில் நம்பிக்கை உடையவள். இது இரண்டுமே 24வது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. 21வதாக நாம் பார்க்கும் பொழுது எதிர்காலத்தை நோக்கக்கூடியவள். எதிர்காலம் என்பது அதாவது நாம் எப்போதே இருந்துவிட்டு இப்போதே எல்லாம் செலவு செய்து தீர்த்து விடுவதல்ல. பின்காலத்திலே அந்த எதிர்காலம் தன்னுடைய கணவன் தன்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களுக்குரிய எதிர்காலத்தை நோக்கக்கூடியவளாக இருப்பவள். 22வது வசனம், 22வது நற்பண்பு ஞானமாக பேசுபவள். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஞானமாக பேசுகிறார். அவள் என்ன எப்படி பேச வேண்டும் என்பதை ஞானத்தோடு நிதானமாக பேசுகிற பெண்மணியாக இருக்க வேண்டும். 23வது, அன்போடு அறிவுரை கூறுபவள். அன்போடு பிறரிடம் பேசும்போதும் சரி, வீட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் சரி பேசும்போது அன்பான வார்த்தைகளால் பேச வேண்டும் என்று அறிவுரையை கூறுபவள். 24வதாக சோம்பலை உதறியவள். 27வது வசனம் இதனை சொல்லுகிறது, சோம்பல் இல்லாமல் தானே தனக்குரியவற்றையும் செய்வாள். அதாவது பிறருக்கு எல்லாம் செய்துவிட்டு ஒதுங்கி விடுபவள் அல்ல, தனக்கு உரியதையும் தானே செய்யக்கூடிய நற்பண்பு இருக்க வேண்டும். 25, இல்லத்தை கண்காணிப்பு செய்பவர்கள். தன் இல்லத்தை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளக்கூடிய நல்ல பண்பு மனைவிக்கு இருக்க வேண்டும். 26, சிறந்த தாயாக இருக்க வேண்டும். சிறந்த ஒரு தாயாக இருக்க வேண்டும். அதாவது முதலே நான் சொன்னேன், சிறந்த அதாவது பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த வீட்டில் உள்ள செலவும் அதற்கு ஏற்ற மாதிரி வைத்து கொள்ள முடியும். இங்கு சிறந்த தாய், அந்த தாயானவள் பிள்ளைகளை நன்முறையிலேயே அதை வளர்த்து இருந்ததினால்தான் அந்த பிள்ளைகள் தாயை பார்த்து நற்பெயர் பெற்றவளே என்று வாழ்த்துகிறார்கள். இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகளையும் நாமும் நல்ல முறையிலே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியவற்றை சொல்லிக் கொடுத்து வளர்ந்து பெரியவனான போது நம்முடைய பிள்ளையை நம்மை பார்த்து சொல்லும், அம்மா அப்பா நீங்கள் என்று அன்னைக்கு என்னை வளர்த்து விட்டீர்களே, நான் இன்றைக்கு நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லும். இப்படிப்பட்ட அறிவுரைகளை உடையவளாக மனைவி என்பவள் இருக்க வேண்டும். 27, சிறந்த மனைவி என பெயர் பெற வேண்டும். இதோடு விட்டுவிடவில்லை. அதாவது தன்னுடைய கணவன் வெளியில் செல்லும் போது கணவனிடம் சொல்ல வேண்டும், ஊரில் உள்ள மக்கள் உன் மனைவி சிறந்தவள் என்று சொல்லக்கூடிய பண்பு உள்ள ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். அதாவது கணவனும் அவளை என்ன செய்ய வேண்டும், மனமாற புகழ வேண்டும். 28வது, இல்லம் அவளை பாராட்டுகிறது. திறமை வாய்ந்த பெண்கள் பலர் உண்டு, இருந்தாலும் அந்த இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இந்த பெண்மணி ஒரு நல்ல பெண்மணி என்று அவளை பாராட்டக்கூடிய பண்பு பெற்றவளாக இருக்க வேண்டும். 29வது நாம் பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல். 30வது வசனம் அதை அழகாக சொல்லுகிறது. சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், ஆண்டவரிடம் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழப்படுவார். கடவுளிடம் பயப்படுகிற ஒரு பெண்மணியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்மணி தான் புகழுவதற்கு உரியவள். 30வது நற்பண்பு, திருப்தியான வாழ்வை அனுபவிப்பள். அவளுடைய செயல்களிலே இருக்கிற எல்லாவற்றையும் நல்லது என்று சொல்லி நல்லவற்றை அவர்கள் எல்லாவற்றையும் எல்லாருக்கும் எல்லாம் நல்லது செய்து தனக்கு கிடைத்திருப்பதும் நல்ல வாழ்வு என்று ஒரு திருப்தியான வாழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கூடிய ஒரு மனைவி அமைய வேண்டும். இன்றைக்கு இல்லங்களிலே திருப்தியானது என்பது சற்று மங்கி போய்விட்டது. எதை எடுத்தாலும் சில நேரங்களில் எதற்குமே ஒரு திருப்தியே இருக்காது. என்ன கொடுத்தாலும் திருப்தி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கு நாம் பார்க்கும் பொழுது திருப்தியான வாழ்வை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மனைவி. கடைசியாக 31வது அனைவராலும் பாராட்டப்படத்தக்கவள். அவளுடைய கடைசியாக 31ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அவளது உழைப்பை மக்கள் அனைவரும் பாராட்டுவார்கள். வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, ஊரில் உள்ளவர்கள் மக்கள் அனைவரும் இவள் நல்ல பெண்மணி என்று பாராட்டுவார்கள். இவ்வாறாக பெண்களுக்குரிய 31 விதமான நற்பண்புகளை பெண்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தாய் லேமுவேலுக்கு சொல்லி அனுப்புகிறாள். இப்படி 31 விதமான நற்பண்புகள் உடைய பெண்மணியை தேடி கண்டுபிடித்துக் கொள் என்று சொல்லி எச்சரித்து அனுப்புகிறார். மூன்றாவதாக திறமைசாலியான கணவன். குணசாலியான மனைவியின் மதிப்பை பெற திறமைசாலியான கணவன் வாழ்ந்து தனது பொறுப்புகளை லேமுவேல் நிறைவேற்ற வேண்டும். அதாவது மனைவி மட்டும் எல்லாவற்றிலும் நற்பண்புள்ளவளாக இருந்தால் போதாது, கணவனும் நல்ல மதிப்பை பெறக்கூடியவனாக இருக்க வேண்டும். திறமைசாலியான கணவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேசத்து மூப்பர்களிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். அதாவது தேசத்தில் நல்ல பெயர் உள்ளவனாக இருக்க வேண்டும். அவருக்கு திறமை உடையவர், நியாயஸ்தர், நம்பிக்கைக்கு உரியவர், கடவுள் பயமுடையவர் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ராஜாவை தான் இந்த லேமுவேல் தாய் பெற்றெடுத்துக்கிறார். வரப்போகிற மனைவிக்கு தகுந்த மதிப்பை பெற்றுத்தர வேண்டுமானால் சமூகத்தில் நல்ல பெயருடன் வாழ வேண்டும். இதை தன்னுடைய தாய் லேமுவேலுக்கு சொல்லுகிறாள். அதாவது வரப்போகிற மனைவிக்கு சமூகத்தில் தகுந்த மதிப்பு, அதாவது திருமணத்திற்கு பெண் பார்க்க தொடங்கிவிட்டாலே அந்த புரோக்கர்கிட்ட சொல்லுவாங்க, பெண் பார்க்க தொடங்கி விடுவாங்க. பெண் வீட்டார், அதாவது அவன் இருக்கக்கூடிய அந்த சமூகத்திலே அவனை பற்றி விசாரிப்பார்கள். அவன் என்ன பண்பு உடையவன், அவன் என்ன வேலை பார்க்கிறான், இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. இப்படி அவன் விசாரிப்பான். அதனால் தாய் சொல்லுகிறாள், பெண்ணுக்கு மட்டும் 31 குணங்கள் இருந்தால் போதாது, நீயும் சமூகத்தில் அனைவரும் உன்னை பாராட்டப்படத்தக்க விதத்தில் நீயும் நல்லவனாக என்ன செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்று அந்த அவசியத்தை தன் மகனுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறாள். தன் தாயினுடைய ஞானமான புத்தியை லேமுவேல் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாக கருதினான். தான் தாய் சொல்லிக் கொடுத்ததை மிகவும் மதிப்பு, அதாவது உயர்வாக கருதி கொண்டான். தன் தாயினுடைய உபதேசத்தை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவளுடைய அறிவுரையிலே பயனடைந்தவராக காணப்பட்டார். ஆக தாயின் புத்திமதி இப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று நீதிமொழிகள் ஆக்கியோன் அழகாக சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களை, பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் ஆண்டு விழாவிலே பங்கெடுத்திருக்கும் நாம் லேமுவேலின் தாயைப் போல பிள்ளைகளை சிறந்த முறையிலே வளர்ப்பதற்கும் வாழ்வதற்கும் சிறந்த புத்திகளை சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்வது சிறப்பானது என்பதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். இறை ஆசி பெறுவோம். இறை ஆசி நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமீன்.